உங்கள் வானத்தில் மட்டும் வானவில் தோன்ற போகிறது, எல்லா விஷயமும் நடக்க போகிறது. நீங்க பெரிய அளவு போறீங்க. இந்த டிஜிட்டல் ஒர்க்கை பார்த்து நீங்க போனீங்கன்னா நீங்க நல்லா வருவீங்க. இந்த உலகத்தில் இருக்க யாரோ ஒரு இன்வெஸ்டர் உங்களை தேடி வருவாங்க. உங்களை பிராண்டிங் பண்றது எப்படிங்கிறத மட்டும் பாருங்க. அப்ரிசியேஷன்ஸ் எதிர்பார்த்துட்டே இருக்காது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeega glitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துல இருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்ன செய்யும்? பத்தாம் வீட்டிலே ஒரு பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு அப்படின்னு ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. வந்திருக்கிறது யாரு தெரியும்ல? மிஸ்டர் சனி. மிஸ்டர் சனி பத்துக்கு வந்துட்டார். அவர் ஒரு பாவி. எழுதிங்க. உங்க ராசிநாதன் ஒன்னு நாலுக்குடைய புதன் பத்துல இருக்கார். எழுதிக்கிங்க. யோகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று பத்துல இருக்கார். ராகுவோட சேர்ந்து இருக்கார். அடடா அடடா, ஒரே நேரத்துல ஒரு ஸ்வீட் பாக்ஸ்ல லட்டு, ஜாங்கிரி, பூந்தி எல்லா ஸ்வீட்டு கொடுத்தீங்கன்னா நான் பயந்துருவேன் சார். உங்கள் வானத்தில் மட்டும் வானவில் தோன்ற போகிறது, எல்லா விஷயமும் நடக்க போகிறது. நீ பெரிய அளவு போறீங்க, மிகப்பெரிய அளவு போறீங்க. உங்களோட பெரிய பிரச்சனையே என்னன்னா, உங்களுக்கு பிராண்ட் பண்ணவே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுவீங்க. உங்க கடையை தேடி தான் எல்லாரும் வருவாங்க. கொஞ்சம் ஒர்க் பண்ணி சோஷியல் மீடியா, ஏன்னா புதன் உங்களுக்கு ராசிநாதன், புதன்னாலே டிஜிட்டல் தான். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு guru வரப்போறார் மே பதினஞ்சுல, இப்போ பன்னெண்டுல இருக்கார். இந்த டிஜிட்டல் ஒர்க்கை பார்த்து நீங்க போனீங்கன்னா நீங்க நல்லா வருவீங்க. ஆனா உங்களுக்கு எப்படி முன்னுக்கு வர்றதுன்னு தெரியல. யூடியூப் போங்க, இன்ஸ்டா போங்க, இங்க என்னென்னமோ இருக்கு சார். தேர்ட்டி செகண்ட்ஸ் சார். நீங்க சொல்லுவீங்க, எப்படி சார் என்னோட கடையை எப்படிலாம் எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல. ஃபைவ் செகண்ட்ஸ் யூடியூப் ஆடு பார்த்துருக்கீங்களா? ஃபைவ் செகண்ட்ஸ் டென் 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 டாய் அவ்வளோதான், அவ்வளோதான் வித்துருது. எப்படா யோசிக்கிறீங்க? யோசிங்க. இன்ஸ்டீட் ஆஃப் இன்ஸ்டா ரீல் பார்க்குற வேலையை விட்டுவிட்டு உங்கள் மார்க்கெட்டை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, தேர்ட்டி செகண்ட்ஸில் என்ன பண்ணணும், உங்கள் ஸ்டேட்டஸை பார்த்தா உங்கள் பிராண்டு தெரியணும். நான் இன்னைக்கு இந்த காலைக்கு காலைல கடைக்கு போனேன், இது பண்ண அது பண்ணேன், யாரா இவன் இவ்வளோ சின்சியராக இருக்கான். இந்த உலகத்தில் இருக்க யாரோ ஒரு இன்வெஸ்டர் உங்களை தேடி வருவாங்க. உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், நான் டெய்லி பார்க்குறேன் உன்னை, நீ போகிற ஓடுற ஒடியார, இந்த கடை எடுத்து நடத்துறியா, ரொம்ப நன்றிண்ணா, என் வாழ்க்கையில் விளக்கிது, அவ்வளோதான் சார், இன்னிலேருந்து நீங்கள் முதலாளி.
ஆனால் நமக்கு இருக்கிற சோர்ஸ் நம்ம சோஷியல் மீடியாவை நம்ம தப்பாக யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம பயனற்றதாக யூஸ் பண்ணுறோன்னா நமக்கு பிழைக்க தெரியலன்னு அர்த்தம். சிம்பிள். ஸோ இப்போது நிறைய பத்தாம் வீட்டில் ஒரு பட்டிமன்றம் நம்ம மோகன சுந்தரம் அவர்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஒரு திருக்குறள் சொல்லணும், தெளிவுரை சொல்லணும், அதற்கான விளக்கத்தை சொல்லணும். மொத்தம் எட்டு நிமிஷம். எப்பயுமே இந்த கேமராமேனாக வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அண்ணே ஏழாவது நிமிஷம் வரும்போது கையாட்டுவேன், எட்டாவது நிமிஷத்தில் க்ளோஸ் பண்ணிக்கணும். உனக்கு வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது, நானும் கம்பெனி போகணும், நீயும் வேலையை பார்க்கணும். ஓகேண்ணே ரைட்ண்ணே. எட்டு நிமிஷம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் முன்னாடி சொன்னால் தான் கட் பண்ண முடியும். இது இயற்கை. இவர் உட்காந்து கடவுள் வாழ்த்து, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உலகு. இது ஒரு மனுஷன் எவ்வளவு இழுக்க முடியும்னு நினைச்சு பாருங்க. அவரும் இழுக்கிறார். ஆதி பகவான் என்றால் கடவுள் என்றால் என்ன என்ன சொல்றாரு, நல்லா ஜோக் அடிச்சுட்டு அதனாலதான் அதுதாங்க கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். கேமராமேனும் நீ உம்முனே இருக்காரு. பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு வீக்னஸ் என்ன, கேமராமேன் இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க, சிரிக்கிறாரா இல்லையா. இவர் சிரிச்சிட்டா நீங்க எல்லாம் சிரிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு மனிதன், ஏன்னா அவர் ஆர்டிஸ்ட், ஒரு மனிதன் ரசிச்சுட்டானா நீங்க எல்லாரும் ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அவர் சிரிக்கலைன்னா இது கண்டென்ட் மொக்கையா இருக்குன்னு அர்த்தம். அப்போ இவர் பாக்குறாரு, என்ன சிரிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல இவருக்கு வெறி தாங்க முடியல. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன் இன்னும் வாங்க எட்டு நிமிஷம் ஆகல அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கேமராமேன் சார் சொல்றாரு, கியா ஹே துமார ஆத்தா ஹே. ஆடா பாவி, உனக்கு தமிழே தெரியாதா sir? Pan India sir, D D. இப்போ tamil உல இந்தியாவில் இருக்க யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப். அவரை திட்டி என்ன பண்றது? அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு போய் அவர்கிட்ட சொல்லி என்ன அப்போ வரைக்கும் தமிழே தெரியாது. இதுல நீங்க போயிட்டீங்க அறத்துப்பால் பொருட்பாலுக்கு. என் விதி இவ்வளவுதான் அப்பா, நீ கேமரா வச்சுட்டு போயா, எட்டு நிமிஷம் ஆனா டிங் டிங் டிங்னு அடிக்கிற மாதிரி நான் அலாரம் வச்சுக்கிறேன், நானே க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேணாம். Thank you G, thank you G, போங்க ஜி. இப்போ கூட அண்ணன் கேட்டேன், அண்ணன் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நான் நல்லா பேசுவேன். அதனால இந்த மிதுன ராசிக்காரங்களாம் இப்படி ஒரு பிரச்சனை வரும். நீங்க ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. என்ன பண்றீங்கன்னா, ஒரு மேனேஜருக்கு ஒன்று அனுப்பிச்சாருன்னா, ஆ குட்டுன்னு அனுப்பவே இல்லை, இன்னைக்கு என்ன தப்பு பண்ணோம், இவரு ஏன் குட்டுன்னு, யோ அவர் ஏதோ மீட்டிங்ல கீட்டிங்ல இருப்பாருயா, வெயிட் பண்ணியா ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு குட்டுன்னு அனுப்புவார். சின்ன பசங்க மாதிரி ஆயிட்டோம் நம்ம. ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி மேனேஜருக்கு அனுப்பிச்சா வெல் டன் குட் ஜாப். இவர் குட் ஜாப் சொல்லணுங்கிறது வர வர வயசு நமக்கு ஏறுதா இறங்குதானே தெரியல. நம்மளை கூட்டு போய் ஸ்கூல் லெவலில் விட்டாங்க. என் மாயக்குட்டி என் பொண்ணு வந்து ஒரு டிராயிங் காமிச்சா அப்பா குட்டுன்னு போட்டால் ஹாப்பி ஆகும். அந்த மாதிரி நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் குட் அப்படின்னா தான் நமக்கு ஒரு சந்தோஷம். சில மேனேஜர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் சார் தான் கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு வந்தேன், ம் ம் அடிவாங்க. இன்னும் ஓ உன்ட்ட போய் சொன்ன மாரா, உடனே ஹர்ட் ஆயிடுவீங்க. உடனே அடுத்த நாள் வேலையை நிறுத்திடுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. பாராட்டினா என்ன, பாராட்டாட்டி என்ன, ஏன் வேலை என்ன ரசிக்க எத்தனை பேர் இருக்கீங்க. மிதுன அந்த அந்த நார்த் இந்தியனுக்கு அவர் என்ன முடிவெடுத்தார்? நீ உடுப்பா, உலகம் பார்த்துட்டு இருக்கு, அவங்க சிரிச்சுட்டு போட்டோம். அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு கடந்து போங்க. உங்களை பிராண்டிங் பண்றது எப்படிங்கிறத மட்டும் பாருங்க. அப்ரிசியேஷன்ஸ் எதிர்பார்த்துட்டே இருக்காது. நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஜாலியாக இருக்கிற மாதிரி தோணும். நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க. அப்ரிசியேஷன் எதிர்பார்த்துட்டே இருக்காதீங்க. நீங்க முதல்ல அப்ரிசியேட் பண்றீங்களா சார்? காலைல சா தோசை சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா? உங்க ஒய்ஃப்ட்ட தோசை சூப்பரா இருக்கு, நல்லா சமைக்கிறடி, உங்க கையால சாப்பிட்டா நல்லா குண்டுன்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல, நீங்க என்னமோ ரெண்டு பேருக்கு அப்ரிசியேஷன் பண்ற மாதிரி முதல்ல நீங்க அப்ரிசியேஷன் பண்ணுங்க சார். அதனால கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மாபெரும் சனீஸ்வர யாகத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். மகா பெரிய பொருட்செலவில் நடக்கிறது. நீங்கள் எல்லாம் உதவி செய்து இந்த மாபெரும் நிகழ்வை நடத்தி வைக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.